Anandhi talks hundred percent non stop entertainment. என் அப்பா ரொம்ப நல்லவர். உருகும் வனிதா ட்ரெண்டாகும் பேட்டி, பிரச்சனை தீருமா? நடிகை வனிதா சில படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிக் பாஸ் வனிதான்னு அழைக்கப்பட்டாங்க. அவங்களோட பொண்ணு ஜோவிகா ரீசெண்டா நடந்து முடிஞ்ச பிக் பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சியில கண்டஸ்டண்டா கலந்துக்கிட்டாங்க. இந்த சூழல்ல வனிதா விஜயகுமார் செஞ்சுட்டு வர தொழில் பத்தி தகவல் வெளியாகி ரசிகர்களை ஆச்சரியமடைய வச்சிருக்கு. விஜயகுமாரோட பொண்ணான வனிதா kollywoodல சில படங்கள்ல ஹீரோயினா நடிச்சவங்க. விஜய் கூட சந்திரலேகா படத்துலயும் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சினிமாவில இருந்து ஒதுங்கி இருந்த அவங்க மூன்று திருமணங்களை பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அந்த திருமணங்கள் எல்லாமே பிரிவுல தான் முடிஞ்சுது. இதுக்கு இடையில நடன அமைப்பாளர் ராபர்ட் மாஸ்டரை காதலிச்சாங்க. அந்த காதலும் பாதியிலே முடிஞ்சிடுச்சு. இதனால வனிதா மீது தொடர்ந்து சர்ச்சை வாசம் அடிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த சூழல்ல தான் அவங்க பிக் பாஸ்ல கலந்துக்கிட்டாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனா கண்டிப்பா தமிழ்நாட்டுல இருக்கும் எல்லா வீட்லயுமே ஃபேமஸ் ஆகிடலான்ற விதியின்படி தான் வனிதாவும் தமிழ்நாடு முழுக்க ஃபேமஸ் ஆனாங்க. பிக் பாஸ் டைட்டில் அவங்க ஜெயிக்கலனாலும் போட்டியில இருந்து வெளியேறதுக்கு அப்புறமும் பட வாய்ப்புகள் குவிஞ்சிட்டு வருது. இது வரைக்கும் பதினேழு படங்கள்ல நடிச்சிருப்பதா சொல்றாங்க வனிதா. அந்த படங்கள்ல ஒண்ணுதான் அநீதி. வசந்த பாலன் இயக்கத்துல அர்ஜுன் தாஸ், துஷாரா விஷயன் உள்ளிட்டோர் நடிச்ச அந்த படத்துல வனிதாவும் நடிச்சிருந்தாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸும் கிடைச்சது. முக்கியமா வனிதா விஜயகுமாரோட நடிப்புக்கும் ரசிகர்களிடையே டீசென்டான வரவேற்பு கிடைச்சது. மேலும் சில படங்கள்ல அவங்க கமிட் ஆகி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதற்கிடையே வனிதா விஜயகுமார் திருமண விவகார சர்ச்சையில சிக்கியிருந்தாங்க. முதல்ல ஆகாஷ் என்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ராஜன்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுவும் விவாகரத்துல தான் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நடன இயக்குனர் ராபர்ட் கூட பழக்கம் ஏற்பட்டதா சொல்லப்படுது. கடைசியா அவங்க பீட்டர் பால் என்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அந்த திருமண வாழ்க்கையும் சரியா இல்லாததால அதுல இருந்து வனிதா வெளியே வந்துட்டாங்க. வனிதாவுக்கும் விஜயகுமாருக்கும் கடந்த சில வருஷமாவே பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ரீசெண்டா நடந்த விஜயகுமாரோட பேத்தி தியாவோட திருமணத்துக்கு கூட வனிதாவை இன்வைட் பண்ணலையாம். இந்த நிலையில வனிதாவோட பழைய இன்டர்வியூ ஒண்ணுல சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகி இருக்கு. அந்த பேட்டியில பேசிய அவங்க, என்னுடைய அப்பா என் மீது ரொம்பவே பாசமாக இருப்பவர், அவர் ரொம்பவே நல்லவர். ஆனால் சிலரின் பேச்சு கேட்டு இப்படி ஆகிவிட்டார். வெளியில இருந்து வந்தவங்க தான் எங்களோட குடும்பத்தை ஒண்ணு சேர விடாம செஞ்சுட்டாங்க.
பார்ட்டி ஒன்றுல கூட அருண் விஜய் அண்ணாவை யதார்த்தமாக பார்த்தேன். நான் உடனே அவர்கிட்ட போய் எவ்வளவு நாளைக்கு தான் அண்ணா இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பதுன்னு கேட்டேன். அதுக்கு அவரோ இப்போது இங்க வச்சு அதை பேச வேணாம், பார்ட்டியை கொண்டாடுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. என் ரத்த சொந்தங்கள் எல்லாருமே நல்லவர்கள் தான் சொல்லியிருந்தாங்க. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.